வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் செம்பருத்தி பூ டீ தான் செய்ய போகிறேன். அதுக்கு செம்பருத்தி செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக 5 பூ பறிச்சுக்கிறேன். 5 பூ பறித்து கொண்டு வந்து அதனோட ரெட் கலர் அந்த இதழ்களை மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நரம்பு எடுத்துடணும். பாருங்கள், செம்பருத்தி பூ. அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி அளந்து வச்சு சூடு பண்ணிக்கிறேன். 1.5 கிளாஸ் ஊற்றினேன், ஆனால் அரை கிளாஸ் எடுத்துட்டேன். மீண்டும் ஸ்டவ்வை பற்ற வச்சு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். கொதி வந்த உடனே இந்த செம்பருத்தி பூ பிரித்து வச்சுருக்கேன்ல, இதழ்களையும் காம்பையும் தனியாக அந்த இதுவும் மகரந்தத்தாலையும் அதை எடுத்துகிட்டு வெறும் பூக்களை மட்டும் ஒரு அலசு அலசிட்டு, இதழ்களை மட்டும் அலசு அலசிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மினிட்ஸ் தான். ஏன்னா தண்ணி சூடாக இருக்கு இல்லைங்களா, நல்லா அதுக்கு பாருங்கள் கலர் நல்லா மாறிடும். இந்த செம்பருத்தியோட கலர் நல்லா மாறி அந்த ப்ரௌன் கலராக இறங்கிடும் கலரு. 2 மினிட்ஸ் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் கலர் நல்லா இறங்கிட்டு பார்த்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணி கை பொறுக்கிற சூடு வந்த உடனே தேன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு செம்பருத்தி காய்ச்சின தண்ணியை ஊற்றிக்கிட்டு, செம்பருத்தி பூ காய்ச்சின தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் இருக்குங்க. இப்போ இதனோட நல்லா கலந்த வாட்டி கலந்துட்டு இதோட லெமன் ஒரு 10 ட்ராப்ஸ் ஜூஸ், லெமன் ஜூஸ் ஒரு 10 ட்ராப்ஸ் எடுத்து போட்ட உடனே கலர் அப்படியே ரெட் ப்ளட்டாக ஆகிடுதுங்க. இந்த ப்ரௌன் கலர்லேருந்து லைட்டாக அப்படியே ரெட் ப்ளட்டாக ஆகிடுது. இப்போ செம்பருத்தி டீ குடிக்க தயாராகிட்டுருக்கு. பாருங்கள், கொதிக்க வச்ச தண்ணி என்ன கலரில் இருக்குது, லெமன் கலந்த பிறகு என்ன கலரில் இருக்குது. குடிக்க தயார். செம்பருத்தி பூ தண்ணி குடிக்க தயார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.